சற்றுமுன் முதல்வர் ஸ்டாலின் கனவில் இடியை இறக்கிய பாஜக. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழக அரசு குறித்தும் குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினை நோக்கி எழுப்பியிருக்கும் கேள்விதான் தற்போது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் புயலை கிளப்பியிருக்கிறது. அமைச்சரையே இந்த அரசு மறைத்து வைத்திருந்ததா என்ற விமர்சனம் எழுந்திருக்கிறது. இதுகுறித்து அண்ணாமலை தனது முகநூல் பக்கத்தில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள மூத்த அமைச்சர்கள் பலரை நியமித்திருப்பதாக கடந்த டிசம்பர் 18ஆம் தேதியன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அந்த அமைச்சர்களில் ஒருவரான வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தின் சொந்த அமைச்சரான anitharadhakrishnan அவர்களை களத்திலேயே காண முடியவில்லையே என்று பொதுமக்கள் உட்பட நாங்கள் அனைவருமே தேடிக்கொண்டிருந்த போது 3 நாட்களாக மழை வெள்ளத்தில் சிக்கியிருந்த அமைச்சரை இன்றுதான் மீட்டு வெளியில் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளிவந்திருக்கிறது. தனது அமைச்சரே வெள்ளத்தில் இருந்து மீட்கப்பட வேண்டிய நிலைமையில் இருக்கிறார் என்பது கூட தெரியாமல் மீட்பு பணியில் அவரது பெயரையும் சேர்த்து பெயருக்கு ஒரு பட்டியலையும் அறிவித்துவிட்டு அவசர கதியாக இண்டி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு சென்றிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். களத்துக்கு வர இயலாத நிலையில் இருக்கும் அமைச்சர் வந்து பொதுமக்களை மீட்பார் என்ற வெற்று அறிவிப்பு திமுக அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறது என தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் களத்திற்கு வர வேண்டும் என அண்ணாமலை கொடுத்த அழுத்தம் திமுகவிற்கு பெரும் தலைவலியை உண்டாக்கிய நிலையில் ஒரு மாநில அமைச்சரே 3 நாட்கள் வெள்ளத்தில் சிக்கி தாமதமாக மீட்கப்பட்டதாக அண்ணாமலை வைத்திருக்கும் விமர்சனம் தற்போது திமுகவிற்கு அடுத்த பெரும் இடியை இறக்கி இருக்கிறது.
முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம், நாங்க வந்து டெல்லியிலிருந்து தானே கேட்கிறோம், எங்களுக்கு கொடுங்க. ஸோ டெல்லியிலிருந்து தான் 75% பணத்தை கொடுத்துருக்கிறாங்க. எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய 75% மத்திய அரசினுடைய பங்கீடு அதில் இருக்கு, தொகை இருக்கு, கணக்கு இருக்கு. ஆனா இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதே போல இரண்டாவது, மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க, 4 அதிகாரிகள் வந்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 4 அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க. இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க. அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பது கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. ஏன்னா நாங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது. இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதுல திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது. சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும், மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள்.